ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோக ரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி, கன கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் முப்பது முதல் அக்டோபர் ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பத்து அக்டோபர் ரெண்டாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார், சூப்பராக இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். ஒரு கிரகம் நேர்கதியில் இருந்தால் நல்ல பலனை தரும். இப்போ அந்த வீட்டில் வந்து சனி ஆட்சி பெறுகிறார் அல்லவா, ஆனால் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தருவார். அப்போது உங்களுக்கு வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சனி வக்ர காலங்களில் ஒரு நல்ல பலன் கிடைக்குமா என்று சொன்னால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்காது, எதிர்பார்த்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகாது. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? வாங்க ராசிக்குள் போகலாம். பாருங்கள், ஏழரை சனி பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிரச்சனையை தரும். படிப்பு படிக்கிற பிள்ளைங்க படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம்னு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். ஆனால் ஜெயிக்கக்கூடிய நேரம். இதுதான் பாதை, இதுதான் பயணம், இதுதான் வாழ்க்கைன்னு செம்மைப்படுத்தி விட்டு போகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இன்னொரு மைனஸ் என்னன்னா ரெண்டில் ராகு இருக்குது. அது மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. ப்ளஸ்ஸை விட மைனஸ் ஜாஸ்தி. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் ஏதாவது பேசி பிரச்சனையை கொண்டாந்துருவீங்க. இப்போ ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, இல்லை சொற்பொழிவாளராக இருக்கிறீங்க, மேடை பேச்சாளராக இருக்கிறீங்க, இல்லை ஜோதிடராக இருக்கிறீங்க, ஆசிரியராக இருக்கீங்க, பேராசிரியராக இருக்கீங்க. அது பேசுகிறது கொஞ்சம், அதாவது ஏற்கனவே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு. அப்போது ட ரெண்டில் ராகு இருந்தால் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் பிரச்சனையாகி கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். எச்சரிக்கை தேவை. ஏற்கனவே சனி ராசியில் உட்காந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் ரெண்டில் ராகு பஞ்சாயத்து வரைக்கும் போகும். பஞ்சாயத்துன்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போகும். எல்லாரும் பிரிஞ்சிட மாட்டாங்க. யார் பிரியணும், இவங்க ஜாதக அமைப்புப்படி கணவன் மனைவி பிரியணும்னு இருந்தால் தான் பிரிய முடியும். மற்றபடி எல்லாரும் பிரிய முடியாது. அதனால் இருந்த போதிலும் சண்டை எல்லாருக்கும் வரும். எல்லார் வீட்லேயும் சண்டை இருக்கும் இந்த இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. ஆனால் ராகு ரெண்டில் உட்காந்துருக்காரா, பிரம்மாண்டத்தை கொடுப்பார். யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துடக்கூடாது. நான் கொஞ்சம் வசதியாக இருக்கிறீங்க அப்படின்னா நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு அது கட்சியில் உங்களால் அது பண்ண முடியாமல் போயிடும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி பண வருவாய் இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் குடும்பத்தில் கசமுசா, சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து வரைக்கும் போகும். மூணாம் இடத்தை சனி பார்க்குறாரு, மூணாம் பார்வையாக. அப்போ இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஆகாது. இல்லை இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருக்கணும். எடுக்கிற முயற்சி காலதாமதம் எடுக்கும், பிறகு சக்ஸஸ் ஆகும். இந்த பிபிஓ சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்க விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஆனால் நாலில் ராகு இருக்குது, ஸ்தான பலம் இல்லை என்றாலும் மாத்ருஸ்தானத்தில் கு சுபஸ்தானம் இருப்பது சிறப்பு. படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அதே நேரத்தில் தாய்க்கு தேக ஆரோக்கியம் நிறைவாக இருக்கும், எந்த குறையும் இருக்காது. உங்கள் சு நீங்களும் சுகவாசியாக இருப்பீங்க. இந்த மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்குறதால நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கை தேவை. இது மட்டும் இல்லை, இந்த ஏழாம் இடத்தை சனி பார்த்ததுன்னு சொன்னாலே ஏற்கனவே ஏழரை நடக்குதா, சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற மாதிரி யார் பார்த்தாலும் உங்களை பார்த்தா ஒரு தினுசாக பார்ப்பாங்க, கோபமாக பார்ப்பாங்க, கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எங்கே போங்க, ஆஃபீஸ் போங்க, வீட்டுக்கு போங்க, நண்பர் வீட்டுக்கு போங்க, உறவினர்கள் வீட்டுக்கு போங்க, எல்லோரும் முகத்தை மூஞ்சை திருப்பி வச்சுப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலே உங்களுக்கு அவங்க அகைன்ஸ்டாக மாறிடுறாங்கன்னு அர்த்தம்னே சொல்லிடலாம்.
மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். புதன் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, அச்சகத்துறை, printing press, document writers, auditors, வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நேரம், சிறப்பான காலம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான நேரம். மற்றபடி உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் என்பது கண்டிப்பாக உண்டு. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் மேன்மை, உத்தியோகம் என்பது எந்த நிலை எப்படி இருந்தாலும் பண வருவாய் என்பது வந்தே தீரும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு மடங்கு வருமானம் வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ச மற்றபடி எல்லா சலுகைகளும் கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்களை பாராட்டி கௌரவ போஸ்ட்டு கொடுப்பாங்க, கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள், அப்படி சொல்லலாம். மற்றபடி பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பது, அதாவது சனி அது குரு பார்க்குது. ச பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால செலவினங்கள் ஏற்பட்டாலும் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. அப்போது எதை செலவு பண்ணி தானே ஆகணும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு போகிறது, பிள்ளைகளை கல்விக்காக செலவு பண்ணுறது, வெளிநாட்டுக்கு அனுப்புறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. ஏன்னா நாலாம் இடத்துல குரு இருக்குது, நல்லதே நடக்கும். அற்புதமான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அக்டோபர் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.